தமிழ் சினிமாவில் இருக்க மாஸ் ஹீரோக்களில் மிக முக்கியமான ஹீரோக்களோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அலப்பறை பண்ணுவாங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம தல அஜித்தோட ரசிகர்கள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து அந்த ஒரு காலம் மீன்ஸ் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வலிமை அப்டேட் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம்லேருந்து பிஎம் வரைக்கும் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு சிஎம் வந்தாலும் சரி, இல்லை நம்ம பிஎம் நரேந்திர மோடி வந்தாலும் சரி, வலிமை அப்டேட் எப்போ வலிமை அப்டேட்னு கேட்டு பயங்கரமாக தொந்தரவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலை பிரச்சனை வந்துச்சு. தலைனா அஜித் தான், தோனிலாம் கிடையாது அப்படின்னு பயங்கர சண்டை. இதையெல்லாம் பார்த்த அஜித் அவர்கள் இனிமே என்னை தலைன்னு கூப்பிடாதீங்க, அஜித் குமார்னு கூப்பிடுங்க, அஜித்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு ஒரு கண்டிப்பான அறிக்கையை விட்டார். இப்போ மீண்டும் அதே ஸ்டைலில் அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு அறிக்கையின் மூலம் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு, என்ன விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி அப்படின்னா, இந்த சில காலமாக பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்லாம் 4 பேர் கூடுனா ஒரு இடத்துல, அது சினிமா ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அரசியல் ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடவுளே அஜித்தே அப்படின்னு பயங்கரமாக கோஷம் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்து அஜித் காதுக்கே போயிருக்க மாட்டிருக்கு. செம கடுப்பாகி இப்போ ஒரு கடுப்பான கண்டிப்பான ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வணக்கம், சமீப காலமாக மிக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் கடவுளே அஜித்தே அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட கடவுளேன்னு சொல்ல கா dash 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 dot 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 அஜித்தே அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ற இந்த கோஷம் என்னை மிகவும் கவலையடைய செய்து இருக்கிறது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னொட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் எனக்கு துளியும் உடன்படவில்லை. நான் அதில் துளியும் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். எனவே பொது இடங்களில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு வாழ விடு ajithkumar அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அஜித்தே இப்படி ஒரு அறிக்கை விட்டாரு. இனிமேலாவது அஜித் ரசிகர்கள் இந்த கடவுளே அஜித்தே அப்படிங்கிறத நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.